DMK கட்சியின் தலைவராகிய Karunanidhi அவர்கள் உயிருடன் தான் இருக்கின்றாரா என்ற கேள்வி பலர் மத்தியிலும் எழுந்து கொண்டிருக்கின்றது. எது எவ்வாறு இருப்பினும் இந்த கேள்விக்கான பதிலை அவரால் மட்டும்தான் பதில் கூற முடியும் என்ற காரணத்தால் அவர் இதற்கான பதிலையும் தெரிவித்திருக்கின்றார். அவருடைய சமூக வலைத்தளங்களிலே இன்றைய தினம் அவருடைய புத்திரனாகிய ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளுக்கு முன்னிட்டு அதற்கு ஆசீர்வாதம் கொடுக்கும் வகையாக ஒரு புகைப்படத்தை அவர் அப்லோட் செய்திருக்கின்றார். அதன் மூலமாக தனக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை, தான் நலமாக இருக்கின்றேன் என்பதை தெரிவித்திருக்கின்றார். இந்த கேள்வி ஏன் இவ்வாறு எழுந்திருப்பதென்று பார்த்தீர்கள் என்றால், DMK கட்சியின் பொதுக்கூட்டக் குழுவில் Karunanidhi அவர்கள் பங்கு பெறவில்லை. அதைத் தொடர்ந்து தொண்டர்களும் பல பிரபலங்களும் எங்கே Karunanidhi, அவருக்கு என்ன நடந்தது என்ற கேள்விகளை எழுப்பி வந்தார்கள். இதில் சர்ச்சை மன்னன் எங்கள் சுவாமிஜி அவர்களும் இந்த கேள்வியை எடுத்திருந்தார். அதைத் தொடர்ந்து இந்த சர்ச்சையை இவ்வாறே விட்டமென்றால் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு என்ன நடந்ததோ அதை போன்றே தன் கதையையும் முடித்து விடுவார்கள் என்று பயந்து கொண்ட Karunanidhi அவர்கள் தன் புகைப்படத்தை இப்பொழுது அப்லோட் செய்திருக்கின்றார். இது போன்ற சுட சுட வரும் அரசியல் செய்திகள் மற்றும் சுவாரஸ்யமான சினிமா செய்திகள் என்று அனைத்தையும் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.